துபாய் பொறுத்தளவுக்கு துபாய்க்கும் யூஎஸ் டாலரும் வந்து பர்மனெண்ட்லி லிங்க்டு. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3.67 திரம் is equal to $1. அது ஒரு மாசமா இருந்தாலும் சரி, 6 மாசமா இருந்தாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியா இருந்தாலும் சரி, 5 வருஷத்துக்கு முன்னாடியா இருந்தாலும் $1 is equal to 3.67 dirham.
ஏன் அப்படி இருக்குது?
ஃபாரின் கரன்சி நான் ரெசிடென்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைய தேதியில் பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் டாலர்லாம் எடுத்தீங்கன்னா 5.6% ஒரு வருஷ டெபாசிட்டுக்கு 5.6 கொடுக்குறாங்க. அது ஒரு அருமையான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லுவேன்.
ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு NRI வந்து அந்த நாட்டில் invest பண்ணுமா இல்லை இந்தியாவில் invest பண்ணுமா, எது பெஸ்ட்டு உங்களுக்கு?
லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இந்தியாவில் எடுக்கலாமா அப்படின்னு. இப்போ இதில் வந்து ஒரு NRI வந்து இந்தியாவில் வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறாருன்னா அவருக்கு ஒரு ஆடட் பெனிஃபிட் இருக்குது. அது நம்ம எடுத்தால் நம்ம பே பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதே NRI வந்து NRE அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணாக்க ஜிஎஸ்டிக்கு கட்டவே வேண்டாம். எல்லா அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஊரில் போடாமல் இருக்கிறது நல்லது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து துபாயில் இருக்கேன், இல்லை ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், இல்லை மலேசியாவில் இருக்கேன், இல்லைனா அமெரிக்காவில் இருக்கேன்னா என்னுடைய எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போட்டு வைக்கிறதுங்கிறது அது கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. நான் என்ன சொல்லுவேன்னா,
சார், நான் வந்து துபாயில் ஒர்க் பண்ணுறதா கன்சிடர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டேன். என்கிட்ட வந்து ஒரு சம் ஆஃப் அமௌண்ட் இருக்குது. அதே நேரத்தில் வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸும் இங்கே இருக்கிறாங்க. பட் எனக்கு வந்து துபாயில் இருக்க பிடிக்கல, 10 வருஷம் கழித்து நான் வரணும்னு நினைக்கிறேன். பட் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதாவது என்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த கார்பஸ் வந்து நான் துபாயில் தான் வச்சுருக்கேன். அப்போ நான் வந்து துபாயிலேருந்து மொத்தத்தையும் எடுத்துகிட்டு இந்தியாவுக்கு வந்துடணுமா, இல்லை நான் வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கொடுத்துட்டு எப்போல்லாம் எனக்கு தேவையோ அப்போ அவங்கள அனுப்ப சொல்லலாமா, எது பெஸ்ட்?
சார் நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. இதுக்கு கரெக்டான பதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, தயவு செஞ்சு அவர் வந்து அங்கே வச்சுக்காம அவர் இந்தியா வந்து செட்டில் ஆக போகிறாருன்னு முடிவாயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்தியா கொண்டு வர சொல்லுங்கள். இந்தியா கொண்டு வரும்போது இந்தியாவில் வந்து 2 விதமான அக்கௌண்ட் இருக்குது. ஒன்று வந்து NRE அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவோம். அது திருப்பி எடுத்துகிட்டு போனோம்னா அது NREயில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு சமயம் அவர் இங்கேயே வந்து கொஞ்ச நாள் கண்டினியூ பண்ண போகிறாரு, இல்லை திருப்பி போனாலும் போவார் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா FCNR அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். துபாய் பொறுத்தளவுக்கு துபாய்க்கும் யூஎஸ் டாலரும் வந்து பர்மனெண்ட்லி லிங்க்டு. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3.67 திரம் is equal to $1. அது ஒரு மாசமாக இருந்தாலும் சரி, 6 மாசமாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, 5 வருஷத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் $1 is equal to 3.67 dirham.
ஏன் அப்படி இருக்குது?
ஏன் அப்படி இருக்குன்னா, அவங்க வந்து அந்த AED அந்த திரம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, they benchmark against US dollar. அவங்களா வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ரேட் வச்சுக்காம அவங்க வந்து they peg the dollar, they peg the currency to US dollar பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு அருமையான விஷயம். ஸோ நான் இந்த மாதிரி கிளைண்ட்டுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் FCNRனு ஒரு அக்கௌண்ட் இருக்குது, ஃபாரின் கரன்சி நான் ரெசிடென்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்னைய தேதியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி லைக் I mean US டாலர்லாம் எடுத்திங்கன்னா 5.6% ஒரு வருஷ டெபாசிட்டுக்கு 5.6 கொடுக்குறாங்க. அது ஒரு அருமையான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லுவேன்.
ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு NRI வந்து அந்த நாட்டில் invest பண்ணுமா இல்லை இந்தியாவில் invest பண்ணுமா, எது பெஸ்ட்டு உங்களுக்கு?
என்டையர் ஃபேமிலியே வந்து அங்கே தான் இருக்காங்க, அந்த கண்ட்ரியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க கண்டிப்பாக அங்கே invest பண்ணுறது தான் கரெக்டானது. ஏன்னா படிக்க போகிறதும் அங்கே தான், அங்கே செலவழிக்க போகிறதும் அந்த ஊரில் தான் செலவழிக்க போகிறாங்க, அந்த ஊரில் தான் வந்து கார் வாங்க போகிறாங்க, அந்த ஊரில் தான் லிவ் பண்ண போகிறாங்கன்னாக்க கண்டிப்பாக அங்கே invest பண்ணுறதுங்கிறது கரெக்டு. ஏன்னா அங்கேயும் லேண்ட் அப்ரிஷியேட் ஆகும், அங்கேயும் எல்லாமே இந்த ஈக்விட்டி மார்க்கெட்டில் போட்டால் அங்கேயும் ஈக்விட்டி மார்க்கெட் வந்து இன்னும் அப்ரிஷியேட் ஆகும். அதே டைமில் இந்தியாவை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா அடுத்த 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட க்ரோத் வந்து ஃபாரினில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்தியாவில் invest பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஈக்விட்டி மார்க்கெட் பொறுத்தளவுக்கு அவங்க கண்டிப்பாக இந்தியாவில் invest பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
ஒரு காமனான கொஸ்டின் என்னென்னா, லைஃப் இன்சூரன்ஸ் வந்து இந்தியாவிலே நம்ம எடுக்கணுமா, இல்லை நான் எங்கே போய் வெளிநாட்டில் ஒர்க் பண்ண போகிறேனோ அந்த ஒர்க் பிளேசஸில் நான் எடுத்தால் நல்லதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ நான் இந்தியாவில் இருக்கும்போதே ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன், அப்போ நான் வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணும்போதும் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கணுமா அந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு கேட்குறாங்க.
ஸோ இது வந்து ஜென்ரலாக நான் என்ன சொல்லுவேன்னாக்கா, லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம நேயர்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கோம், டேர்ம் இன்சூரன்ஸ்னு சொல்லி சொல்கிறோம். அதுதான் இருக்கிறதுலையே வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட் கம்மியான உள்ள இன்சூரன்ஸ். ஸோ அந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறது தான் நல்லது. அது வந்து லோக்கல் கண்ட்ரியில் எடுத்தாலும் காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ பர்சனல் ஆக்சிடென்ட்னு எடுத்துக்கலாம். இப்போ பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் வந்து இப்போ நீங்கள் யூஎஸில் $1 மில்லியன் எடுக்கிறீங்கன்னா அது ரொம்ப காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்தியாவில் வந்து ஆக்சிடென்ட்டோட ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு அமெரிக்கா, கனடா, துபாய் அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிடென்ட்டோட ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீமியமும் கம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு லைஃப் கவர் அப்படின்னா அந்த லோக்கல் கண்ட்ரியில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஏற்கனவே இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா தயவு செஞ்சு அதை கண்டினியூ பண்ணுறது, இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி கண்டினியூ பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னொரு கான்செப்ட் நீங்கள் கேட்டீங்க, லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இந்தியாவில் எடுக்கலாமா அப்படின்னு. இப்போ இதில் வந்து ஒரு NRI வந்து இந்தியாவில் வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறாருன்னா அவருக்கு ஒரு ஆடட் பெனிஃபிட் இருக்குது.
என்ன
அது என்ன ஆடட் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ நம்ம எல்லாருமே வந்து எது வாங்கினாலும் ஜிஎஸ்டி வந்து கட்டுறோம். இப்போ நம்ம இந்தியாவில் ஒன்று ஒரு எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் ஜிஎஸ்டி கட்டுறோம். செல்ஃபோனாக இருக்கட்டும், கம்ப்யூட்டராக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஜிஎஸ்டி கட்டுறோம். இன்சூரன்ஸ் பாலிசிக்கும் ஜிஎஸ்டி கட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு அமெரிக்கன் சிட்டிசன், அமெரிக்காலே இருக்கேன், இல்லை துபாயில் போய் கம்ப்ளீட்டாக செட்டில் ஆகிட்டேன். இப்போ நான் வந்து இந்தியாவில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பென்ஷன் பாலிசியோ ஒரு ஆனுவிட்டி பாலிசியோ நான் எடுக்கிறேன் அப்படின்னா 4.5%, 4.5% வந்து அவங்க வந்து ஜிஎஸ்டி சார்ஜ் பண்ணுவாங்க. அது நம்ம எடுத்தால் நம்ம பே பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதே NRI வந்து NRE அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணாக்க ஜிஎஸ்டிக்கு கட்டவே வேண்டாம், வெறும் ப்ரீமியம் மட்டும் கட்டினா போதும். இது அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ்.
ஒரு NRI வந்து இந்தியாவில் invest பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கார். அவர் ஒரு 5 பெஸ்ட் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணணும்னா என்ன மாதிரி practices?
So first best practice அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்க அந்த rule of the taxation rule வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ துபாயாக இருந்ததுன்னா டாக்ஸேஷனே கிடையாது. அந்த கண்ட்ரியில் நீங்கள் ஏர்ன் பண்ணுற இன்கம்க்கு டாக்ஸே கிடையாது, நேராக ரீபேட்ரியேட் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் யூஎஸில் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அங்கேயும் டேக்ஸ் பே பண்ணணும், இங்கேயும் நீங்கள் இன்கம் ஜென்ரேட் பண்ணிங்கன்னா இந்தியாவில் ஜென்ரேட் பண்ணக்கூடிய இன்கம்க்கு நீங்கள் டேக்ஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து உங்களுடைய டாக்ஸேஷன் லாஸ் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், அதை வந்து கம்ப்ளை பண்ணணும். அது வந்து நம்பர் 1 ப்ராக்டிஸ். நம்பர் 2 வந்து என்னென்னா எல்லா அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஊரில் போடாமல் இருக்கிறது நல்லது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து துபாயில் இருக்கேன், இல்லை ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், இல்லை மலேசியாவில் இருக்கேன், இல்லைனா அமெரிக்காவில் இருக்கேன்னா என்னுடைய எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போட்டு வைக்கிறதுங்கிறது அது கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு 70-30 இல்லைனா 60-40 அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா ஒரு 60% நான் எங்கே இருக்கணும் அந்த இடத்துல invest பண்ணிக்கிட்டு ஒரு 40% வந்து இந்தியாவில் கூட invest பண்ணலாம். இது ரெண்டாவது. மூணாவது பொறுத்தளவுக்கு ஈக்விட்டி மார்க்கெட்டில் invest பண்ணுறது, அதாவது வந்து நீங்கள் real estate மட்டும் பார்க்காம ஈக்விட்டி மார்க்கெட்ஸ், அந்த ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து ஜென்ரலாக NRIக்கு வந்து ஜென்ரலாக வந்து பணம் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து PMSன்னு சொல்லுவோம், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ். அதோட என்ட்ரி டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்சம். ஸோ அவங்களுக்கு ஒரு சமயம் இவங்கெல்லாம் ஒரு HNIயாக இருக்காங்க, அல்ட்ரா HNIயாக இருக்காங்கனாக்க கண்டிப்பாக இந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸை எடுத்து அவங்க வந்து அந்த பணத்தை வந்து அவங்களோட பணம் வந்து நல்ல ஒரு பாசிவ் இன்கம் கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நாலாவது வந்து என்னென்னா எந்த ஒரு ப்ராடக்ட் அவங்களுக்கு தெரியாதோ, இப்போ எனக்கு இந்த ப்ராடக்ட் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த ப்ராடக்டில் invest பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டு invest பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் ஃபிஃப்த் ப்ராக்டிஸ் வந்து என்னென்னா வருடத்திற்கு ஒரு முறை மினிமம் அது வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் invest பண்ணியிருக்கோம், எது கரெக்டாக பண்ணுது, எது கரெக்டாக பண்ணல, எதை வந்து கட் லாஸ் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். கட் லாஸ் ஸ்ட்ராட்டஜின்னா என்னென்னா நம்ம எடுக்கிற எல்லா டெசிஷனும் கரெக்டாக இருக்க போகிறதில்ல, நம்ம செலவழிக்கிறது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்ல போகிறதில்ல. ஏதோ வந்து ப்ளஸில் போகும், ஏதோ ஒன்று மைனஸ் போகும். எது ஒழுங்காக இல்லையோ அதை கட் லாஸ் பண்ணணும். அதே மாதிரி எது ரொம்ப ஓவராக ப்ராஃபிட் போயிடுச்சு, இது நல்ல நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு, இதுக்கு மேலே அது போகாதுன்னு தெரிஞ்சதுன்னா அதில் ப்ராஃபிட் புக்கிங்கும் பண்ணணும், இந்த ரீபேலன்ஸும் பண்ணணும். இது வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணணும்.
ஒரு NRI வந்து இந்தியாவில் இருக்கும்போது அவர் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் SIP மாதிரி போடுறாரு. அதுக்கு பிறகு அவர் வந்து பர்மனெண்ட்டாக வந்து ஒரு யூஎஸ்க்கோ இல்லை வந்து ஆஸ்திரேலியாவில் யூகேலேயோ போய் செட்டில் ஆகிடுறாரு.
அப்போ வந்து அந்த எஸ்ஐபி அவரால் கண்டினியூ பண்ண முடியுமா, இல்லை அதில் ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குமா?
ஸோ முதல்ல வந்து அவர் பண்ண வேண்டியது, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கேருந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 விஷயம் அவர் கண்டிப்பாக பண்ணணும். ஒன்று வந்து அவர் என்ன பண்ணணும்னா, இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் எந்த வருஷம் 182 நாள், அதாவது இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஏப்ரல் 1லேருந்து மார்ச் 31 தான் ஃபினான்ஷியல் இயர். எந்த ஒரு ஃபினான்ஷியல் இயரில் 182 நாளைக்கு மேலே போயிருக்காங்களோ அந்த வருஷத்தில் அவர் நான் ரெசிடென்ட் இந்தியன் ஆகிடுவார். அந்த டைமில் போய் இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் அவருடைய ஸ்டேட்டஸ் வந்து NRI அப்படின்னு வந்து நம்பர் 1 அவர் அதை சேஞ்ச் பண்ணணும். ஒன்ஸ் அது பண்ண உடனே இந்தியாவில் இருக்கிற சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட், எல்லா விதமான சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையுமே அவர் வந்து என்ன சொல்லணும்னா, நான் இப்போ வந்து அதே அக்கௌண்ட் நம்பர், அதே செக் புக் எல்லாமே இருக்கும். ஆனால் செக் புக்கை வந்து அவங்க திருப்பி ரீஇஷ்யூ பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற எல்லா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டும் NRO, அதாவது நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட்டாக அது மாறிடும். இது ரெண்டாவது அவங்க பண்ணணும். மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, KYC அப்படின்னு சொல்லுவோம், நோ your customer. அதை திருப்பி அவங்க பண்ணணும். இந்த SIPலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த நோ your கஸ்டமரில் இப்போ அவங்க எக்ஸ்ட்ராவாக 2 டாக்குமெண்ட் கொடுக்கணும். இப்போ நான் வந்து ஃபாரினுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அங்கே இருக்கிற டிரைவிங் லைசன்ஸோ இல்லை அங்கே இருக்கிற எலக்ட்ரிசிட்டி பில்லோ அங்கே இருக்கிற கேஸ் பில்லோ கண்டிப்பாக அதையும் கொடுத்துட்டு ஒரு ஐடியும் கொடுத்து நான் ஒரு நான் ரெசிடென்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் புதுசாக SIP start பண்ணணும். அந்த இருக்கிற SIPயை ஸ்டாப் பண்ணிவிட்டு இது புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்.
இப்போ NRI அவர் வெளிநாட்டில் தான் இருக்கார். இப்போ அங்கே இருந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இது மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு ஸ்டாக்ல எல்லாம் ட்ரேட் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக வந்து எல்லா கண்ட்ரியில் இருக்கிறவங்களும் வந்து பண்ணலாம். ஆனால் இப்போ ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓப்பன் பண்ணும்போது மட்டும் அக்கௌண்ட் ஓப்பனிங், அதுவும் எஸ்பெஷலாக வந்து இந்த அமெரிக்கா, கனடா இந்த 2 கண்ட்ரி, இந்த மாதிரி ஒரு சில கண்ட்ரி இருக்குது. இதில் அமெரிக்கா கனடாவில் உள்ள கண்ட்ரீஸில் உள்ளவங்க புதுசாக ஃபஸ்ட்டு டைம் invest பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டைமில் ஓப்பனிங் டேட்லேயும் நீங்கள் இந்தியாவில் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே வந்து இப்போ நான் துபாயில் இருக்கேன் இல்லை சிங்கப்பூரில் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஆன்லைன்லேயே வந்து எங்ககிட்ட ஒரு சில டூல்ஸ்லாம் இருக்குது, MFU பாக்ஸ்ன்னு சொல்கிறோம், இந்த மாதிரி ஒரு டூல் இருக்குது. அந்த டூலை யூஸ் பண்ணி அவங்களால வந்து டேரெக்டாக இங்கே இந்தியாவுக்கு வராமே அங்கேருந்து கூட ஓப்பன் பண்ணிடலாம்.
இப்போ யூஎஸ் கனடாவில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து டேரெக்டாக இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் invest பண்ண முடியாது. ஃபஸ்ட் டைம்
ஃபஸ்ட்டு டைம் மட்டும் ஒரு தடவை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது எல்லாமே அங்கேருந்து பண்ண இந்தியாவில் இருக்கணும்.
ஓப்பன் பண்ணும்போது அவங்க இந்தியாவில்.
இது வந்து ஒரு government restriction.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.